இனிய காலை வணக்கம் நண்பர்களே. Very good morning. இன்று காலை எதை பற்றி பேசப்போகிறேன் என்றால், பசித்திரு, விழித்திரு, நினைத்திரு, கழித்திரு, உறங்கிரு. இந்த ஐந்து செயல்கள் இது எல்லாம் நம் உடலை சார்ந்ததுதான். அன்றாடம் நடப்பது. எனக்கு மட்டுமா அல்லது உனக்கு மட்டுமா? எல்லோருக்கும் இது பொதுவானது. பசித்திரு, பசிக்கும் பொழுதெல்லாம் சாப்பிடுகிறோம். உறங்கிரு, தூக்கம் வரும் பொழுதெல்லாம் தூங்குகிறோம். களைத்திரு, உடல் சோர்வாகும் பொழுது களைப்பு ஏற்படுகிறது. கழித்திரு, எதையெல்லாம் உண்டோமோ அதையெல்லாம் உடலை விட்டு கழித்து நீக்குகிறோம். படித்து படுத்திரு, சில நேரங்களில் ஓய்வு தேவைப்படும் பொழுது படுத்திருக்கிறோம். உழைத்திரு, உழைக்க வேண்டும். எதற்காக? நமக்கு ஊதியம் வேண்டுமல்லவா? ஊழியம் செய்ய வேண்டுமல்லவா? அதற்காக நாம் உழைக்க வேண்டும். நிலைத்திரு, இது எல்லாவற்றையும் இந்த உடலில் நீ நிலைத்திரு. ஒரு நாள் அது நிலைக்காமல் போய்விடும். இந்த நிலையாமையையும் நீ தெரிந்து கொள். அதுதான் இந்த காலைப்பதிவு. பசித்திரு, விழித்திரு, களைத்திரு, கழுத்திரு, கழித்திரு, உழைத்திடு என்பதுதான்.